Hello friends, welcome to our journey. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தேடி வரும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது brinjal sixty five. இது நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். நல்லா இருந்தால் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர், கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெண்டே மாவு தான் சேர்க்க போகிறோம். ஒன்று கார்ன்ஃப்ளவர் மாவு, இன்னொன்று அரிசி மாவு. அரிசி மாவு ஒரு ஸ்பூனும் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் அளவும் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த கத்திரிக்காய்னாலும் சரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த குட்டி குட்டியாக கட் பண்ண கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட நம்ம சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற வைக்க போகிறோம். ஒரு வாரத்துக்கான காய்கறி வந்து மார்க்கெட்டில் நான் வாங்கிடுவேன். ஸோ அந்த ஒன் வீக் முடிஞ்சது மீதியாக இருக்கிற காய்கறியை வந்து சாம்பார் இல்லைனா சாம்பார் சாதம் இல்லைனா வெஜிடபிள் சூப் போட்டு குடிச்சிருவோம். மீதியாக இருந்தது கத்திரிக்காய் மட்டும் தான் இருந்தது. இதை வச்சு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் சரி இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு கத்திரிக்காய் சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் நானே விரும்பி சாப்பிட்டேன். குட்டீஸ் யாராவது கத்திரிக்காய் விரும்பி சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. சரி, இது ஊறுற நேரத்தில் நான் இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்காக ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு பத்து பல் பூண்டும் எடுத்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலையும் கொஞ்சமாக புதினாவும் சேர்த்துக்கிட்டேன். இதோட வாசனை வந்து சூப்பராகவே இருக்கும். நீங்கள் சிக்கன் ஃப்ரை செய்யணுனாலும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அந்த கத்திரிக்காய் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல வந்து நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சிக்கன் ஃப்ரை பண்ணுற ஒரு மசாலா எடுத்துக்கோங்க. நான் எடுத்துக்கிட்டது சிந்து சிக்கன் மசாலா. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது உங்கள் ஊர் சைடில் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த பொடி சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் ஓரளவுக்கு உப்பு இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இல்லைனா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரை இதை ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த மசாலா உள்ளே நல்லா இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இவ்வளோ நாள் இது மாதிரிலாம் செஞ்சது இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்னு அவங்ககிட்ட சொன்னேன். ஆனால் எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஊறினதுக்கு அப்புறமா நான் ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்கலன்னா கூட நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்க. நம்ம ஃப்ரை பண்ணி அந்த கரண்டியில் எடுக்கிறப்பவே வந்து நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்கும். அந்த அளவு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதை லெமன் ரைஸ்க்காக செஞ்சிருந்தேன். இது தயிர் சாதம், லெமன் ரைஸ் அண்ட் சாம்பார் சாதம், இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.